என்னப்பா இன்னைக்கு ஒரே சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம்?
செம்மடி, என் சந்தோஷத்துக்கு காரணமே நீ தான். என்ன விஷயம்னு என்கிட்ட கேட்கிறவ?
அப்பா நான் என்னப்பா பண்ணேன்? இப்படி பண்ணீங்கன்னு சொன்னேன், அதே மாதிரியே நீங்க பண்ணிட்டீங்க. சொல்லப்போனா சொன்ன தினமும் நான் தான், நான் கரெக்டாக செஞ்சு முடிச்சது நீங்கள் தானே. அப்போ அந்த பெருமையும் பாராட்டு உங்களை தான் சேரும்.
என்னமாமா நீ என்னமோ ஈஸியா சொல்லிட்ட, இருந்தாலும் எனக்கு பக்கு பக்குன்னு தான் இருந்தது. அந்த இடத்துல போய் என்ன பேசுவோமோ ஏதோன்னு. எப்படியோ நல்லபடியா காரியத்தை முடிச்சிடும்.
ஆமாப்பா, இந்த மாதிரி ஏமாத்துறவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. நாம பண்ணது கரெக்டு தான்ப்பா, நீங்கள் தைரியமா இருங்க.
கேம்ப்ல இருக்கும்போது எனக்கு என்ன பயம்?
ஆமா ஆமா, அது வேணா அப்படிதான். ஆமா, அம்மா எப்படிப்பா தைரியமா நடிச்சிட்டாங்களா? ஆச்சரியமா இருக்கு.
அட நீ வேற, என்னோட உங்க அம்மா தான் பொழந்து கட்டிட்ட நடிப்புல. அந்த பையனை பையனாவே ஏத்துக்கிட்டா தெரியுமா?
அப்படியா? என்னால நம்பவே முடியல. அம்மாவா இப்படியெல்லாம் பேசினாங்க?
நீ வேறமா, அம்மா தான் சூப்பரா எல்லாமே பண்ணா, அவ தான் டாப் டக்கரு.
என்னப்பா சொல்றீங்க? என்னால நம்பவே முடியலையே.
நீ வேணா பாக்குறியா? இப்ப நான் கூப்பிட்டு கலாய்க்கிறேன்.
சரிப்பா கூப்பிடுங்க.
சரி இரு. எவ்வளவு வசந்தி, வசந்தி
ஏங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
இங்க வாப்ல வந்து இங்க கொஞ்சம் உட்காரு.
என்னத்துக்கு? எனக்கு உள்ள வேலை கிடக்கு.
வசந்தி உட்காரு, கொஞ்சம் பேசிட்டு போவியா?
என்ன அப்பனுக்கும் மகளுக்கும் வேலை இல்லையா? என்ன கூப்பிட்டு வச்சு நான் பேசிட்டு இருக்கீங்க? ஆமா நீ தான் கொஞ்சம் உட்காரேம்மா. நீயும் கூட சேர்ந்துட்டியா? சரிடி, சரி உட்கார்றாரு. சரி சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
வசந்தி, நம்ம புள்ள கொஞ்சம் ஆசைப்படுறா, அதனால.
என்ன என்ன ஆசைப்படுறா?
ஒன்றும் இல்லை வசந்தி, அது வந்து சொல்லுவேன், கோவப்படக்கூடாது.
என்னங்க என்ன கூப்பிட்டு வச்சு லந்து கொடுத்துட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
வசந்தி, நீயே அந்த சிவா பையன் இருக்கான்ல, அவனை பையனா ஏத்துக்கிட்டு அவன்கிட்ட பேசினில்ல, அந்த மாதிரி நம்ம பிள்ளைகிட்ட நடிச்சு கட்டுறியா?
ஏங்க ஏன்னு இல்லை, உங்க ரெண்டு பேத்துக்கு எப்படி இருக்கு என்ன பார்த்தா? ஆமா ஆமா ப்ளீஸ்மா, ஒரே ஒரு டைம் நடிச்சு காட்டுமா. இந்தாடி, உங்க அப்பாவுக்கு தான் வேலை இல்லைன்னா உனக்கு வேலை இல்லையா? ஆமா ப்ளீஸ்மா.
வசந்தி, புள்ளதான் ஆசைப்படுறாள், ஒரே ஒரு டைம்.
எனக்கு வேலை இருக்கு, நான் உள்ள எந்திரிச்சு போறேன்.
இங்க பாரு வசந்தி, நீ மட்டும் இப்ப நடிச்சு கட்டல அப்புறம் பாத்துக்க.
ஆமா ப்ளீஸ்மா, எவ்வளோ தூரம் கேட்குறாளா, ஒரே ஒரு டைம் நடிக்கிறதுக்கு என்ன ரொம்ப தான் பிக்கு பண்ற. சரி உனக்கு அப்புறம் நடிச்சு காட்டுறேன்.
வசந்தி, நான் தான் சிவா, சரியா?
ம் சரிங்க. அம்மா எப்படி நடிக்க போறாங்களோ? ஐயா சிவா, கொஞ்சம் சீக்கிரமா வாப்பா, பொண்ணு வேற அங்கே ரெடியாகி நிற்கும். போய் சீக்கிரமா பொண்ணு பார்த்து காப்பி குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும். வாயா, அம்மாவும் எவ்வளோ நேரம் தான் உனக்காக காத்துட்டு இருக்கிறது. கொஞ்சம் சீக்கிரம் வந்தீன்னா பரவாயில்ல. ஐயா
போது வசந்தி, எனக்கே சிரிப்பு தாங்க முடியல.
ஐயோ ஐயோ, அம்மா சூப்பருமா. இங்கே பாரு பிரியா, என்னை விட உங்கள் அப்பா தான் சூப்பராக நடிச்சாரு, அது தெரியுமா? ரெண்டு பேரும் நல்லா தான் நடிச்சிருக்கீங்க, சூப்பருமா. என்ன பண்ணுறதுமா, ஒரு புள்ள வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னா இப்படியெல்லாம் நாங்கள் பண்ண வேண்டியதாக கிடக்குது.
என்ன நல்லபடியாக முடிஞ்சதெல்லாம். சரி, ரெண்டு பேரும் ஏன் இந்த பணியில் உட்காந்துருக்கீங்க? உள்ளே வந்து படுங்க வாங்க. அம்மா அப்பா, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன கண்ணு, என்னன்னாலும் சொல்லு.
அப்பா, நான் நாளைலேருந்து காலேஜ் போகலான்ட்டு இருக்கேன்பா. என்னடி சொல்கிறவன், நாளையிலேருந்தா? ஆமாம்மா, உடம்பு தான் நல்லாயிடுச்சுல, எவ்வளோ நல்லா வீட்டிலே இருக்குது. நிறையா போர்ஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்கம்மா. நான் போனேன்னா தான் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க முடியும். என்னங்க இப்படி சொல்கிறா, என்ன பண்ணுறது?
சரி, போறதுன்னா போயிட்டு வாமா. என்ன பண்றது, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, படிக்கிறது படிச்சுதானே ஆகணும். வீட்டுல இருந்து என்ன பண்றது, மூணாவது வருஷம் வேற.
ஆமாப்பா, அதனால தான் நானும் சொல்கிறேன், நாளைலேருந்து காலேஜுக்கு போகலான்ட்டு இருக்கேன்பா.
சரிம்மா, போயிட்டு வா.
சரிம்மா, நீ உள்ளே போய் படு, நான் அப்பா வரோம். ம் சரிங்கம்மா.
வசந்தி, புள்ளைய உள்ள தட்டி விட்டவ.
ஏனுங்க எல்லாம் சரிதான், நீ அடுத்து ஃபீஸு கட்டணும், வேலைக்கு என்ன பண்ணுறதா உத்தேசம்? வீட்டிலேயே இருந்துக்கிட்டு.
நானும் யோசிச்சுட்டு தான்ல இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு கிடக்குறேன்.
மாமா, எனக்கு ஒரு யோசனை இருக்கு, அதுபடி பண்ணலாமா?
என்ன பிள்ளை, என்ன யோசனை?
ஆமாம், உங்களுக்கு சமைக்க நல்லா தெரியுது, நல்லா டேஸ்ட்டாகவும் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்குன்னு ஒரு கைப்பக்குவம் இருக்குது.
அதை வச்சு என்ன பிள்ளை பண்ண முடியும்?
இருக்க மாமா, சொல்லி முடிச்சிடுறேன்.
சரி பிள்ளை சொல்லு.
அதனால் நம்ம வீட்டிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் சாமானத்தை வாங்கி வீட்டிலேருந்தே சாப்பாடு செஞ்சு விற்கிற மாதிரி பண்ணுவோம் மாமா.
அது எப்படி வசந்தி சரியா வரும்? வீட்டுல இருந்து வித்தா யாரு வாங்குவாங்க?
ஐயோ மாமா, வெளியே ஒரு போர்டு வைப்போம், வீட்டிலே வந்து வாங்கிட்டு போங்க, வீட்டு முறை சமையல்னு போடுவோம். எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போய்க்கலாம் மாமா. சொல்கிறது கேளுங்க.
வசந்தி, இதெல்லாம் சரியா வருமா?
இங்கே பாருங்க மாமா, எனக்கு மற்றவங்க மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் உங்கள் கைப்பக்குவத்து மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், சரியாக வரும்.
சரி வசந்தி, என்ன அது பண்ணுவோம். அதுக்கு காசு வேணும்ல பிள்ளை, அதை என்ன பண்றது?
காசு தானே, அதை நான் கொடுக்குறேன். என்ன ஒரு பெருசாக ஒரு 5000 ரூபா ஆகுமா?
என்ன வசந்தி, 5000 ரூபாய் சாதாரணமா சொல்றவ?
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல, 5000 ரூபா ஆகுமான்னு கேட்குறேன்.
ஆகும்ல, காய்கறி அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி போடணும்ல, ஆகத்தானே செய்யும்.
அதான் சொல்கிறேன், நம்ம ஒன்று பண்ணுவோம். என் கையில் கொஞ்சம் காசு இருக்குது.
உனக்கு எது பிள்ளை காசு?
ஆமாம், தொட்டதுன்னு குத்தம் கண்டுபிடிக்காதீங்க, எல்லாம் நீங்கள் கொடுத்த காசு தான். எடுத்து சிறுக சிறுக சேமித்து வச்சேன். அதில் ஒரு 5000 ரூபா இருக்கும். அதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணுவோம் மாமா. இப்படியே உட்காந்து என்ன பண்ணுறது?
அப்படியே பிள்ளை, சரி பிள்ளை, உன் விருப்பம் போலயே பண்ணுவோம். எதுவும் பண்ணாம இருக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணாதான் ஆகும். இவ வேற காலேஜ் போறங்கிறா, ஃபீஸு கட்டணும், இனி ஒவ்வொன்றா வந்துட்டே தானே இருக்கும், எல்லாம் சமாளிக்கணும்ல.
நான் இதை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளே மலரு பிள்ளை பிரச்சனை வந்துடுச்சு. அதை முடிச்சுட்டு தான் பேசலான்ட்டு இப்போ கரெக்டான நேரம் பார்த்து சொல்கிறேன்.
ம் சரி பிள்ளை, இவ்வளோ நாள் என்னடா பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன். இப்ப இப்படியாவது பண்ணலாம்னு யோசனை வந்திருக்கு. பரவாயில்ல பிள்ளை, நீ சொன்ன மாதிரியே பண்ணுவோம்.
ம் சரி மாமா. சரி வாங்க, உள்ளே போய் படுப்போம்.
ஆ சரி பிள்ளை.
வசந்தி சொல்ற ஐடியாவும் நல்லா தான் இருக்கு. முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆண்ட விட்ட வழி.
இல்லை சிம்பு, போலாமாலா?
போலாண்டி, சொன்னா மட்டும் நீ கேட்கவே மாட்டேன். நாளைக்கு தான் போனா என்ன, இப்பயே போகணுமா?
ஆமா சிம்பு, நான் தான் சொன்னேன்ல.
சரிடி, புலம்பாத, வண்டி எடு சீக்கிரம்.
ஆ சரி சரி, நீ கொஞ்சம் அமைதியா இரு. கத்தி கத்தி நீயே அம்மாட்ட காட்டி கொடுத்துருவியாட்டுது.
ஆமாடி, நீ வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது அம்மா காதுல விழுந்துரும். இதுல நீ என்ன சொல்றவ?
சரிடா சிம்பு, பொறுமையா போறேன்.
சீக்கிரம் எடுடி.
ம் ம்.
அடதே நம்ம கார்த்திக் சாரு. கார்த்திக் சார், ஆ எங்க பண்ணி? சார் நான் டீ குடிக்க வந்தேன். நீங்க? நான் கொஞ்சம் தலைவலி இருக்குன்னு தான் வந்தேன்ப்பா. அப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சுதா? என்ன சார் இவ்வளோ நேரம் வேலை இருக்குமா என்ன? அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஓ சரி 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 சார், அதான் என்னடா இங்கே நிற்கிறீங்கன்னு தான் கேட்டேன். இல்லை நான் இப்போ கிளம்பிடுவேன், நான் அப்படியே டீ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டு போங்க. ஆ சரிங்க சார். அண்ணா ஒரு டீ. யார் அது அங்கே வர்றது? ஷர்மி மாதிரியே இருக்கு. ம் எங்கே போகிறா இந்த நேரத்துக்கு? எங்கே போகிறான்னு தெரியலையே. போய் பார்ப்போமா? நாம ஏன் பார்க்கணும்? வேண்டாம் வேண்டாம், போய் பார்ப்போம். அவ என்ன பண்ணுறா இது பண்ணுறான்னு நமக்கு தெரியணும். போகட்டும், அப்புறமா நம்மளும் கிளம்புவோம். எங்கே போறா இந்த நேரத்துக்கு? கூட அவ தம்பியையும் கூட்டிட்டு போறா. ம் பின்னாடியே ஃபாலோ பண்ணுவோம். சரிப்பா நான் கிளம்புறேன். நீங்கள் காஃபி சாப்பிட்டு கிளம்புங்க. ஆ ஓகே சார், நாளைக்கு பார்க்கலாம். சீக்கிரம் ஃபாலோ பண்ணும். எங்காவது போயிட்டானா அப்புறம் கண்டுபிடிக்க முடியாது.
என்னடி அக்கா, இந்த ரோடே ரொம்ப இருட்டா இருக்கு.
ஆமாடா, இந்த ரோட்ல இப்படிதான் இருக்கும். நான் ஸ்பீடாக தானே போயிட்டு இருக்கேன், பயப்படாத உட்காரு.
ஆமா, உனக்கு எல்லாம் தெரியுமா? இந்த ரோட்ல போயிட்டு இருக்க எப்படி உனக்கு தெரியும்?
தெரியுடா, நான் ஏற்கனவே விசாரிச்சு தான் வச்சிருக்கேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, தொண தொணன்னு பேசிக்கிட்டு.
சரிடி, நீ பேசிட்டு வண்டி கீழே போட்டு விழுந்துறாத, பார்த்து ஓட்டுமா.
என்னது இது இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறா? அங்கே இருந்து பிடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. செம்ம ஸ்பீடில் போயிட்டு இருக்காளே, எங்கே போறான்னு தெரிய மாட்டேங்குது. இருடி பின்னாடியே வந்துட்டு இருக்கேன். ஏதோ பிளான் பண்ணிட்டான்னு மட்டும் நல்லா தெரியுது. எதுக்கு போறான்னு தான் தெரிய மாட்டேங்குது. எப்படியோ பின்னாடி போய் பார்த்தா தெரியாதானே போகுது. பார்த்துட்டு அப்புறம் இருக்கணும்.
ஏட்டி அக்கா, இதான் நீ சொன்ன வீடா?
ஆமாடா சிம்பு, இந்த வீடு தான். வா.
ம் சரிடி அக்கா.
யாரம்மா பார்க்க வந்திருக்கீங்க? அக்கா உங்களை தான் பார்க்க வந்தேன். என்னவா, என்ன விஷயம்? டான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணவா? ஆமாக்கா, டான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணதான். நான் காலேஜில் ஒரு காம்படிஷனில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்காக டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்க்கா. பரதநாட்டியம் தான். எல்லாம் சரிதாம்மா, இந்த நேரம் வந்தால் நான் என்ன பண்ணுறது? நான் என்ன இப்பயே சொல்லித்தர முடியும்?
ஐயோ இல்லக்கா, நாளையில இருந்து தான் வருவா. இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டு பணத்தை கட்டிட்டு போலாம் தான் வந்தோக்கா. தப்பா எடுத்துக்கலைன்னா வீட்டுக்குள்ள போய் பேசலாமா? நாங்க ரொம்ப நேரமா வெளியவே நின்றுருக்கோம்.
ஐயோ சாரிப்பா. சரி உள்ள வாங்க, நானும் அதை மறந்தே போயிட்டேன் பாரு.
சரிக்கா, போங்க வரோம்.
இந்த ஷர்மி, இந்த நேரத்துல யாராவது டான்ஸ் ஆட வருவோமா? என்னடி உங்க அக்கா இப்படி இருக்கு?
ஏய், அப்படியெல்லாம் பேசாதடா. வா உள்ள போவோம். சீக்கிரம் போய் பணத்தை கட்டிட்டு கிளம்பலாம். நேரம் வேற ஆயிட்டே இருக்கு.
சரி சரி, அங்க அம்மா நேரம் எந்திரிச்சதா என்ன பண்ணுச்சா ஒண்ணும் தெரியல. நம்ம படி இப்படி சுத்திட்டு இருக்கோம்.
போயிடலாம் தம்பி, பணத்தை கட்டிட்டு அப்புறமா கிளம்பலாம் வா.
ஆ சரிடி அக்கா.
எதுக்கு இங்க வந்திருக்கா? ஒண்ணுமே தெரியலையே.
உள்ள வாங்கம்மா. தம்பி உள்ள வா. அக்கா, என்னடா நைட்டு வந்து டிஸ்டர்ப் பண்றமேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டு, நாளைலேருந்து கிளாஸ்க்கு வந்துடுவேன்க்கா, அதனால தான். சரிம்மா, பரவாயில்ல, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. சரிங்கக்கா, காம்படிஷனில் ஆடுற அளவுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் யாரும் நல்லா ஆடுறாங்களோ அவங்களுக்கு தானே ப்ரைஸ் தருவாங்க. அதை பொறுத்து பார்த்துக்கலாம். எல்லாம் சரிதான், பட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கை கால்லாம் ரொம்ப வலிக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஓகே தானா?
என்னக்கா இப்பயே இப்படி பயமுறுத்துறீங்க? அதெல்லாம் எங்க அக்கா ஆடிடுவா. ஆனா நீங்க கை கால்லாம் வலிக்குன்னு சொல்றீங்களே.
ஆமாப்பா, இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் திடீர்னு ப்ராக்டிஸ் பண்ணும்போது கை கால்லாம் வலிக்கும். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன்.
ஓ, காம்படிஷன்ல சேர்றதுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ்க்கு ஜாயின் பண்ணியாச்சு. ஷர்மி, நீ எல்லாத்துக்கும் தயாரா இருக்கேன்னு நல்லா தெரியுதுடி.
இங்கே பாரும்மா, ஃபீஸ் வந்து 5000. அட்வான்ஸாக நீங்கள் 2500 பே பண்ணிடுங்க. ம் சரிங்கக்கா, நான் 5000 இப்போயே பே பண்ணிடுறேன்.
அவங்க விட்டாலும் இவ விட மாட்டாப்பா.
சரிம்மா, அப்போ கொடுத்துட்டு போங்க.
இதுல எப்படியோ காம்படிஷன்ல சேர்றதுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் வந்துட்டா. இன்னும் ஒவ்வொரு போட்டி இருக்குடி. அதுலலாம் நீ எப்படி வின் பண்ற, என்ன பண்ற நானும் பார்க்க தானே போறேன். இருக்கு உனக்கு.
சிம்பு, காசு அவங்க கிட்ட கொடுத்துருடா.
ஆ சரிக்கா, நானே கொடுத்துறேன். வயக்காட்டுல கஷ்டப்பட்டு சமாளிச்சது. சரி, அக்காக்காக தானே தரோம், சந்தோஷமா கொடுக்கணும். அக்கா இந்தாங்க அக்கா, வாங்கிக்கோங்க.
ம் சரிப்பா, கொடு.
இந்தாங்க அக்கா.
சரிம்மா, 1 hour practice இருக்கும். நாளைக்கு ஈவினிங் வந்துடுறியா? நீ என்ன காலேஜ் போயிட்டு இருக்கியா? ஆமாக்கா, 4 o'clock class விட்ருவாங்க. நான் இங்கே வந்துடுறேன்க்கா. இங்கே பாரும்மா, நான் வீட்டில் சொல்லிக் கொடுக்கறதில்ல. இங்கே பக்கத்துலேயே நான் ஒரு கிளாஸ் வாடகைக்கு எடுத்திருக்கேன். அங்கே தான் சொல்லித்தரேன். நீ அங்கே வந்துடு, பக்கத்தில் கேட்டினாவே சொல்லுவாங்க.
ஓ, அப்ப இங்க இல்லையா? இருடி, ஏதாவது ஒன்று நான் பிளான் பண்றேன்.
சரிங்கக்கா, நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரிம்மா, போயிட்டு வா.
சரி, நம்மளும் கிளம்புவோம்.
என்ன இந்த ரம்யா போனதுலேருந்து ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபோனையும் காணோம். பேசாம நம்மளாவது பண்ணுவோம். என்னதான் பண்றா? அவ்வளோ பிஸியாவா இருப்பா? வேலைக்காகாது, நாமளே பண்ணிடுவோம். அட, அம்மா தான் கால் பண்ணியிருக்காங்க. ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா. ரம்யா, என்னம்மா அங்கே போன ஃபோனையும் காணோம் ஒன்னையும் காணோம், அவ்வளோ பிஸியா ஏண்டி?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, டயர்டாக இருந்ததா அதான் 2 நாளாக நல்லா ரெஸ்ட் எடுத்தேன், அதாம்மா கால் பண்ணல. சரி ரம்யா, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நீ நல்லா இருக்கியா? அங்கே எதுவும் பிரச்சனை இல்லையே? இல்லைம்மா, எல்லாரும் நல்லா இருக்கோம். பிரச்சனைன்னு சொல்லிக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் நல்லா தான் இருக்கோம்மா. ஏன் ரம்யா, உண்மையாலுமே நல்லா தான் இருக்கியா? இல்லை என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா? உன் குரல்ல ஒன்றும் சரியில்லையே. சாச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லு? எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு தான் இருக்காங்க. யாரும் என்ன எதுவும் சொல்றதில்ல. அதெல்லாம் நினச்சி நீ எதுவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. நான் இங்கே சந்தோஷமா இருக்கேன். அப்படின்னா சரிம்மா, எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல. நான் இங்கே இருக்கேன், நீ அங்கே இருக்க. என்ன எதுன்னு பயந்துக்கிட்டு தான் கிடக்குறேன். நல்லா இருந்தீன்னா எனக்கு அதுவே போதும். இங்கே பாருங்கம்மா, என்ன நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்லா சாப்பிட்டு தெம்பா இருங்க, சரியாம்மா? சரிம்மா ரம்யா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீ போய் படு. நாளைக்கு நீயே கூப்பிடு. ம் சரிங்கம்மா, நாளைக்கு கால் பண்ணுறேன். நானும் போய் படுக்கிறேன். ம் சரிடி, போய் தூங்கு. Good night. Good நைட்மா. குரலே சரியில்லை, கேட்டால் நல்லா தான் இருக்கேங்கிறா. சரி பார்க்கலாம், அவளே ஏதாவது சொல்ல வராளான்னு. பாவம் அம்மா, நான் சந்தோஷமா இருக்கனா இல்லையான்னு என்னை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் எதையும் சொல்ல முடியாதே. இங்கே நடக்கிறது எதா இருந்தாலும் நான் எப்படி சொல்றது? சொன்னாதான் அதை தாங்குவாங்களா? பாவம் அவங்க. விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதை கண்டுவிடு. எண்ணம் போல வாழ்க்கையேஎவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள் வாழ்வது துயரமில்லை. என்னடி காவியா, என்ன யோசிச்சுட்டு இருக்கவ? நானும் வந்து பார்த்துட்டு இருக்கேன். அன்னிக்கிட்ட பேசிட்டு வந்தது உன் முகமே சரியில்லை. என்னடி? ஒன்றும் இல்லை, இந்த புதுசாக வந்தவளை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேம்மா. அவளை எப்படி இந்த வீட்டை விட்டு வரலான்னு. இந்த பாருங்க காவியா, அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். அந்த மாதிரி பண்ணா கண்டிப்பா அவளை வீட்டை விட்டு விரட்டிடலாம். என்னம்மா சொல்றீங்க? என்ன ஐடியா? இங்க பாரு பாட்டி, என்ன ஐடியா இருந்தாலும் பரவாயில்ல, சொதப்பாதான் இருந்தா அதுவே போதும். இங்க பாருமா, அந்த வேலைக்கார சுப்பு வீட்டை விட்டு போயிட்டான். அது மட்டும் இல்ல, இங்க ஏகப்பட்ட வேலை கிடக்கு. அத்தனை வேலையும் நம்மளால செய்ய முடியாது. அதனால புதுசா வந்துட்டு அவளை வச்சு வேலைக்காரியா யூஸ் பண்ணிக்கலாம். ஏ பாட்டி, அவளை செய்யதான் அத்தை விட்டுருவாரா? இதெல்லாம் நடக்காத காரியம். இங்க பாருமா, நாம ஏதாவது ரகு முன்னாடி சொல்றதை அவன் பார்த்தான் அவ்வளவுதான். அப்புறம் நம்ம தான் கெட்டவங்களாவும். ஏற்கனவே நம்ம கெட்ட பேர் தான் எடுத்து வச்சிருக்கோம், இதுல இது வேறயா? ஆமா பாட்டி, இந்த ஐடியா சரியா வருமான்னு எனக்கு தோணல. நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நம்ம மேல டவுட் வராது. என்னடி காவியா ஐடியா? ஃபர்ஸ்ட் அண்ணியை வெளியே கொண்டு வருவோம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். அத்தைய வெளியே கொண்டு வரதான் முயற்சி பண்ணிட்டு தானே இருக்கோம். வக்கீல்கிட்ட பேசியிருக்கோம். வக்கீல் இன்னும் மூவ் பண்ணாதான் எதுவுமே. ஏமா காவியா, அந்த வக்கீல் என்னதான் சொல்றான்? ஒரு பெயில் கிடைக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா?
என்ன பண்றது பாட்டி, நம்ம மேல தப்பு இருக்கு. போலீஸார் ஸ்ட்ராங்கா நம்புறாங்க, அதனாலதான் லேட் பண்றாங்க வெளியே விட. சரிடி காவியா, நீ என்ன ஐடியா சொல்றேன்னு அதை முதல்ல சொல்லு. அதை விட்டுட்டு வேற என்னென்னமோ பேசிட்டு இருக்க. இங்க பாருங்க, நான் சொல்றத நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க. புதுசா வந்திருக்காளே அந்த ரம்யா, அவளை அத்தா முன்னாடி நாம ரொம்ப நல்ல விதமா நடத்துற மாதிரி காட்டிக்கோங்க. அத்தான் போனதுக்கு அப்புறம் நம்ம என்ன நினைக்காம அதை அத்தனையும் அவளை வச்சு பண்ணிடணும். அப்பதான் அத்தானுக்கு நம்ம மேல டவுட் வராது. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டோம் அப்புறம் ரகத்தான் நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு.
ஏண்டிமா இதெல்லாம் நடக்கிற காரியமா? அவன் முன்னாடி மட்டும் நம்ம நல்ல விதமா நடந்துக்கிட்டா என்னமா நமக்கு நல்ல பேர் கிடைக்கும்?
ஆமா பாட்டி, அப்பதான் அத்தான் நம்ம சொல்ற எல்லாத்தையும் கேட்பாரு, நம்புவாரு. ஃபர்ஸ்ட் நம்ம நல்ல பேர் வாங்கிட்டு அப்புறம் அந்த ரம்யாவை கட்ட பேர் வாங்க வைப்போம். சரிம்மா காவியா, நீ சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம். சரிங்கம்மா. மறுபடியும் வக்கீல வந்தாளா?
இந்த மாதிரி நீங்க ஸ்டேஷன் போனாவது கிச்சன் வந்து தொலாவிட்டு இருந்தா சாப்பிட என்னவாது இருக்குமா இருந்தா பார்த்துட்டு போதாட்டி. நான் கேட்ட உடனே தண்ணி குடிக்க வந்து அப்படி இப்படி நழுவி ஓடிட்டான். நான் பிடிச்சி திட்டி விட்டேன், தேவையில்லாத கீழே வரவழ வச்சுக்காதீங்க.
இந்த பாரு பாட்டி, இனியெல்லாம் அவளை திட்டாத, முடிஞ்ச அளவுக்கு சிரிச்சு சிரிச்சே பேசு. அப்பதான் அவன் நம்ம வலையில விழுவா. ம் கரெக்டே காவியா, நாளையிலேருந்து பாரு நம்ம ஆட்டத்தை.
சரி போய் படுங்க, நேரம் ஆகுதுல்ல.
ஆமாம்மா காவியா, நானும் போய் படுக்கிற, டயர்டா இருக்கு. சரிங்கம்மா, நீங்க போங்க, நானும் போய் படுக்கிறேன்.
அடடே, வசந்தி தான் வரா. நம்ம வீட்டுக்கு தான் வராளா இல்லை பால் வாங்க போறாளா? சரி இப்போ பேசினானா பேசலாம். ரணியக்கா. ஆ வாமா வசந்தி. எங்கக்கா பால் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ நான் வாங்கிட்டு வந்துட்டேன் வசந்தி. நீ என்ன அதுக்கு தான் போறியா?
ஆமாக்கா, அதுக்கு தான் போறேன். நீங்க வாங்கிட்டு வந்துட்டீங்களாட்டிருக்கு, கொஞ்சம் நேரம் ஆகி போச்சுக்கா.
சரி சரி போ, பால் இருக்கு, நான் தீரல.
ஆ சரிங்கக்கா. அக்கா பேசினது எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. எனக்கு உங்களை பார்க்கும்போதெல்லாம் அந்த ஞாபகம் தான் வருது.
ஏண்டி வசந்தி, இன்னமும் அதை நினச்சிட்டு இருக்கா? அதை மறந்துடு. என்னை பார்க்கும்போதெல்லாம் அப்புறம் உனக்கு அந்த ஞாபகம் தான் வரும்.
அப்படிதாக்கா உண்மையில இருக்கு. அப்புறம் அக்கா, கோயில் விசேஷம் வரப்போகுது, தெரியல உங்களுக்கு?
ஆமாமா தெரியும் தெரியும்.
ம் கோயிலுக்கு வரீங்களாக்கா?
வசந்தி, வீடெல்லாம் கூட்டி வலிக்கணும், அப்புறம் தானம்மா போக முடியும்.
அப்படிங்களாக்கா, சரி சரி சரிக்கா, நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். தீர்ந்து போயிடுச்சுன்னா வம்பா போயிடும்.
சரிம்மா. ஆமா பிரியா எப்படி இருக்கா? காலேஜுக்கு இன்னைக்கு அனுப்புறேன்னு சொன்ன?
ஆமாக்கா, இன்னைக்கு அனுப்பிடணும். அவள் தான் நைட்லேருந்து போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன பண்ணுறதுக்கா, போகட்டும். வீட்லயே இருந்தா ஒரு மாதிரி பொக்குன்னே இருக்கா.
சரிம்மா வசந்தி, தாட்டி விடு தாட்டி விடு.
சரிங்கக்கா, நான் வரட்டுமா?
ஆ சரிம்மா வசந்தி. பாவ வசந்தி, இவ எதுக்கு சங்கடம் பண்ணும்? தப்பு பண்ணதே நான் தான். நான் சங்கடப்பட வேண்டியதை இவ சொல்லிட்டு போறா. ஐயோ ஐயோ. சரி நேரம் வேற ஆயிப்போச்சு, போய் மலர் ரெடி ஆயிட்டாலான்னு பாப்போம்.
ராணி, காப்பி எடுத்துட்டு வா ராணி.
மாமா எந்திரிச்சிட்டீங்களா?
நான் எந்திரிச்சதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்பதான் பால் வாங்கவே போயிரியா? நான் ஏதோ உள்ளதா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்லை மாமா, இப்போதான் பால் வாங்கிட்டு வரேன். ஆமாம், மலர் எந்திரிச்சிட்டாளா? மாமா உங்களைத்தான், மலர் எந்திரிச்சிட்டாளான்னு கேட்டேன்.
எனக்கெல்லாம் தெரியாது, நீயே போய் பாரு. கிச்சன்ல ஏதோ உருட்டுற சத்தம் கேட்டுது, நான் நீ தான் எந்திரிச்சிட்டியாட்டுருக்குன்னு நினைச்சேன்.
சரி மாமா, நான் போய் பார்க்குறேன்.
சரி புள்ள, கொஞ்சம் சீக்கிரம் காப்பி போட்டு கொண்டு வா, தலை வலிக்குது.
மாமா இங்கே படுத்து மாதிரி இருந்துச்சு, ஏன் மாமா ரூமில் போய் படுக்கல?
இல்லை, இங்கேயே கொஞ்சம் காத்தாட இருந்தது, அதான் அப்படியே படுத்துட்டேன்.
சரி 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 இருங்க, கொண்டு வர காப்பி.
ம் சரி புள்ள.
என்ன மாமா மலர் எந்திரிச்சிட்டாளான்னு கேட்டால் பதிலே சொல்ல காணோம். சரி இல்லையே. சரி பார்க்கலாம்.
மலர்கிட்ட பேசவும் எனக்கு வர மாட்டேங்குது. என்னமோ பேசக்கூடாதுன்னு தான் தோணுது. அவ அப்படி இருந்தாதான் கொஞ்சமாவது படிக்கல கவனத்தை செலுத்துவா. நாம் கொஞ்சம் இடம் கொடுத்தோம் அப்புறம் படிப்புல கவனம் இருக்காது. அதனால அவகிட்ட பேசக்கூடாதுன்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன். ஆனா தாவட்டும், என்னதான் பண்றான்னு பாக்குறேன்.
அப்பா எந்திரிச்சிட்டிங்களா?
ஐயோ, நம்மகிட்டே வந்து பேசுறாளே, எப்படி சமாளிக்கிறது?
அப்பா உங்களை தான்ப்பா.
சரி, நம்ம திரும்பி வந்துக்குவோம்.
என்ன அப்பா கூப்பிட கூப்பிட அந்த பக்கம் திரும்பி கொண்டிருக்காரு, காது கேட்கலையோ? அப்பா நான் தான் கூப்பிட்டேன், திரும்புங்கப்பா. அப்பா ஏன்பா என்கிட்ட பேசக்கூடாது முடிவு பண்ணிட்டீங்களா? நான் கூப்பிட்டா கூட திரும்ப கூட மாட்டேங்கிறீங்க. ஏன்பா என் முகத்துலேயும் முழிக்கக்கூடாது முடிவு பண்ணிட்டீங்களா?
ராணி, எனக்கு நேரம் ஆச்சு. நீ சீக்கிரமா கொஞ்சம் காப்பி எடுத்துட்டு வந்தேன்னா வயக்காட்டு கிளம்புவேன். சும்மா பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை எனக்கு.
புரியுதுப்பா, பேச மாட்டேன், நீ போ உன் வேலையை பாருன்னு சொல்கிறீங்க, அப்படித்தானே? நான் போகிறேன். எதனால் என்கிட்ட பேச மாட்டேங்க எனக்கு தெரியல. சரிப்பா விடுங்க, நான் வந்து உங்களை தொந்தரவு பண்ணல.